எனக்கு ஒரு சந்தேகம் வந்த ரெண்டு நாளில் வானது எப்படி வளைச்சி போட்டான் உனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா எனக்கு தெரியாட்ட வேணாம்டா உனக்கு தெரியாத சொல்ல எப்படி மறக்கிட்டா அதான் அப்பா சொல்லப் போறேன் இவன் வக்கீல் கான்ஃபரன்ஸ்க்காக பாம்பே போனாலோ இல்லையோ பாம்பே ஸ்டேஷன்ல இறங்குன உடனே டாக்ஸி அப்படின்னு கூப்பிட்டுருப்பா இவன் டேக்ஸியோட வந்து நின்று இருப்பான் இவனை கொண்டு போய் கோர்ட்ல விட்டுருப்பான் கோர்ட் முடிவிற வரைக்கும் வெயிட் பண்ணி பிக்கப் பண்ணிருப்பான் நான் சொல்றது நடந்திருக்கோம் கரெக்டான கரெக்ட்டு தான்

இப்ப எதுக்கு வந்துரும் உமக்கு தர்ப்பணம் பண்ணத்தா என்ன தினமும் உங்ககிட்ட வேலையும் பார்த்து உன் பாட்டிய வாங்கறத விட இன்னைக்கு ஒரே அடியா உமக்கு எள்ளும் தண்ணி இறைச்சி தர்ப்பணம் பண்றதுன்னு முடிவு பண்ணிட்டோம் நான் உயிரோட இருக்கும் போதே அம்மாவும் பொண்ணுமா சேர்ந்து நேக்கு தர்ப்பணம் பண்ண போறேல என்ன அம்மா இந்த கேஸ்ல யாரால வந்ததுன்னு முதல்ல கேளு இந்த ஜந்து கிட்ட போய் என்ன கேக்குறது இவரை விட நேக்கு நன்னாவே தெரியும் இத பாருங்க என் குழந்தை ஒரு நல்ல வக்கீல் கிட்ட போற கட்சி காராலை கெடுத்து புடிச்சு மடக்கி அம்மா கிட்ட கொண்டு குடுக்குற நீங்க ஒண்ணு அவளை பாராட்ட வேண்டாம் அட்லீஸ்ட் இந்த ஊத்த வாயால அவளை திட்டாம இருக்கலாமா இல்லையா அப்படி கேளுமா இந்த மூஞ்ச பாத்து யாரு கேஸ் குடுப்பாங்க எல்லாம் என்னால வாரு வாய் என்ன ஓய் ஓய் நாட் ஓய்

உம் ஆஹ் நீங்க தான் சுதாரங்கனா ஆமாங்க இது உங்க பொண்ணா ஆமா சரி வாங்க வணக்கங்க இவ என் பொண்ணு ஒரு நாள் காலேஜ்ல எல்லாரும் பிக்னிக் போயிருந்தாங்க இவளும் கூட போயிருந்தா திரும்பி வரும்போது இவ பழைய மாதிரியே இல்ல என்னென்னவோ பேசுறா சிரிக்கிறா ராத்திரி ஆச்சுனா முருங்க மரத்துல ஏறா இறங்குறா சில சமயம் அங்கேயே படுத்துக்கிறா இவளுக்காக நாங்க நாலஞ்சு முருங்க மரத்தை வீட்லயே நட்டு வச்சிருக்கோம் நீங்க தான் இவளை எப்படியாவது காப்பாத்தணும் அம்மாடி நீ கொஞ்சம் வெளியேறுமா எப்படிங்க குழந்தையை விட்டுட்டு ரீட்டா எஸ் பாஸ் ம் மேடம் ப்ளீஸ் வாங்க ஒண்ணும் ஆகாது மேடம் உங்க பொண்ணோட நன்மைக்காக தானே சொல்றோம் வாங்க போலாம் வாங்க மேடம் வாங்க பாப்பா உன் பேர் என்னப்பா கலா நல்ல பேர் என்ன படிச்சிருக்க பிகாம் பிகாமா நல்லா படிப்பு காலையில சாப்பிட்டியா இல்ல

பித்தலாட்டம் பண்ற பொறம்போக்கு நாய் தி நல்லா திட்டு நல்லா திட்டா ஆமா அது ஏன்டா என்ன கட்டி அப்படின்னு ஐயா ஐயோ இந்த பக்கம் வேற யாரோ ஏன்டா இப்படி பண்றோம் யாருடா அது டே என்னடா ஆரம்பித்திலிருந்து பொம்பளை பிள்ளை பாட போடான்னு பேசிட்டு இருக்க ஆமா லைன் ஆம்பளை மாறியா இருக்கேன் எனக்கு மீசையா இருக்கு கொங்காப்பையில கொங்கோப்பாயில ஆமா என்ன அம்மா அதுதான் என்ன என்னடா

கண்ணீர் அஞ்சலி என்ன பேப்பர் சாக்கடிக்குதா பேப்பர் சாக்கடிக்கிற பேப்பர் குள்ள ஆனா கூட்டு வந்து ஆவிய கூட்டிருக்கேன் ஆவியா

நான் என் மகனை சந்திச்சு பேசுறவங்க வரைக்கும் ஒன்னை விட்டனால போக முடியாது முடியாத முடியாது ஐயோ நீ எங்க இருக்கேன்னு நான் கண்டுபிடிக்க முடியல உன் மகனை போய் நான் எங்க நான் தேடுவேன் சரி அவன் எங்க இருக்கான்னு சொல்லி சொல்லவேன்

எங்க இருக்காருன்னு சொன்னீங்க இந்த அர்க்கார் பேசுங்க அவர் எங்க இருந்தாலும் உங்ககிட்ட கிட்ட பேசுவார் அப்படிங்களா ஆனா பேசி முடிச்ச உடனே ஓவர்னு சொல்லணும் ஓவர்ங்க பேசி முடிச்ச உடனே ஓகேங்க ஹலோ ஓவர் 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 ஹலோ ஓவர் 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 யார் பேசுறீங்க ஓவர் இல்லங்க பேசும்போது ஓவர்னு சொல்லதுனாரே அதான் ஓவர்னு சொன்னங்க

சரி சரி சொல்லுங்க உங்களுக்கு என்ன வேணும் ஓவர் அதாங்க உங்க அப்பா உங்க ஒரு சில முக்கியமான விஷயம் பேசணும்னு சொன்னாருங்க அது விஷயம் மட்டும் தான் பேசணும் ஓவர்ங்க என்னது அப்பாவா ஓவர் ஐயோ அவர் உங்ககிட்ட மட்டும் ஓவர் இல்லைங்க என்கிட்டயும் ரொம்ப ஓவரா தான் போயிட்டு இருக்காரு என்ன வட்டை துறீங்க அப்புறம் அவர் வேற எங்க இல்ல உங்க ஆபீஸ்ல ஏன் பக்கத்துல தான் இருக்காரு ஏய் என்னங்கடா அது எத்தனை பேரடா கிளம்பி இருக்கீங்க எங்க அப்பன் செத்து 22 வருஷம் ஆகுது வீட போனீங்களா ஹலோ ஹலோ ஹலோ

அம்மா இப்ப இந்த இடத்த விட்டு எப்போ எப்பா பரணிங்க எங்க போறது இங்க வந்துட்டியா ஐயோ ஒரு பக்கமா நின்னுதல மூதேவி நீ பாடா படுத்துறாயிலே இந்த இடத்த விட்டு மேலே எப்ப போறீங்க ஏ மகனை சந்திச்ச பிறகு தான் ஆ கிழிஞ்சிச்சு எங்க அங்கலாம் கிழியல விடு உயிரோட இருந்தா அப்பப்ப ஒரு அஞ்சு பத்து கேட்டு வாக்கலாம் ஆனா நீ செத்து பேயா அலையற ஒண்ணே தேடி எப்படி வாக்குறது செத்தவன்ட்ட உனக்கு காசு வாங்கணும் அவ்வளவுதானே கவலைப்படாத மேலே போயும்போது ஒண்ணே சேர்த்து கூட்டி போய்டறேன் மேலே போயும்போது கூட்டி போறியா நீ கீழ இருந்து படுத்துற வாட பார்த்தானா நீ மேலே வர கூட்டி போணுமா முடிஞ்சா எனக்கு காசு குடு இல்ல வேணாம் சரி அவசரனா இப்போவே வாங்குங்க பார்த்தா அண்ணன் கிட்ட தான் ஏடா யோ நான் எப்பவுமே அவனே கைய ஓங்கனே அடமவலா ஆஹா நீ இந்த வல வர பாக்க ஆரம்பிச்சிட்டியா ரொம்ப சந்தோஷம் டேய் ஹேய் டேய் வடங்க கொய்யால